பொள்ளாச்சி அடுத்த ரமணமுதலில்புதூர் ஆனந்த நடராஜர் மூர்த்தி கோவில் மகா கும்பாபிஷேக விழா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. பொள்ளாச்சி அடுத்த ரமணமுதலிபுதூர் மகுடீஸ்வரியுடன் அமர் மண்கண்டேஸ்வரர் ஆலயத்தில் ஆனந்த நடராஜர் மூர்த்தி கோவில் கும்பாபிஷேக விழா இன்று விநாயகர் முருகன் சிவகாம சுந்தரி சமேத மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இக்கோவில் ஆகம சிற்ப சாஸ்திரப்படி கர்ப்பகிரகம், மகா மண்டபம், விநாயகர் சன்னதி, பிரகாரம், கோபுரங்கள், வர்ணம் தீட்டுதல் போன்ற திருப்பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க இன்று நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் தவத்திரு தயாநிதி அன்பு சிவனேச அடிகளார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மங்கள இசையுடன் தேவாரம், திருவாசகம் மற்றும் பல்வேறு பாடல்களை பாடியவாறு கோவில் கோபுரத்தில் அமைக்கப்பட்ட கலசத்துக்கு பல்வேறு நதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதங்கள், அன்னதான உணவு வழங்கப்பட்டன.
களிப்பேலா மிக கலங்கிடுகின்றேன் கையிலை மாமலை. கம்பனே தன்னை அண்ணமாமணியே மற்றும் நான் பற்றியேன் கந்தா.